ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேசராசிக்கு ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு நெருங்கக்கூடிய பல சம்பவங்கள் வந்து இருக்குது. அந்த சம்பவங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சு அந்த சம்பவங்களுக்கு ஏற்ப நடந்து பலன் பெறணுங்கிறதுனால இந்த வீடியோவில் என்ன சம்பவங்கள் நடக்க போகுதுங்கிறத மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேச ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதே போல் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஆசை என்னன்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும்னு. நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறது நினச்சா மட்டும் போதாது, அதுக்கு சில விஷயங்களை ஆன்மீக ரீதியாக ஃபாலோ பண்ணும். அந்த ஆன்மீக ரீதியாக என்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்க உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ மேச ராசிக்காரங்க உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத முழுசாக தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஃபஸ்ட்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களை உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கான பலனை பார்க்கலாம். கிரகங்கள் அப்படின்னாவே நம்ம நினைக்கிறோம் அது ஒரு சாதாரணது தான் அப்படின்ட்டு. ஆனால் சாதாரணது கிரகங்கள் கிடையாது. நம்மளை ஆட்டி படைக்கக்கூடிய பயங்கரமான பவர் கிரகங்களுக்கு இருக்குது. கிரகங்கள் எப்படி அமைதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டு அசை பண்ணிக்கணும். அதை அசை பண்ணிக்கிட்டாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கொள்ளலாம். சரி, வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு முயற்சி ஒரு பக்கம் செய்தாலும் இன்னொரு பக்கம் நமக்கு கிரகங்களும் சப்போர்ட் பண்ணும். அதுக்காக கிரக ரீதியாக நமக்கு நன்மைகள் நடைபெற என்னெல்லாம் பரிகாரம் செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். மேச ராசிக்காரங்க உங்கள் நல்வாழ்விற்கான பரிகாரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சு முதல்ல அந்த பரிகாரங்களை பண்ணுங்க. அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் அதிரடியாக வந்து பார்க்கலாம். எந்த பொருளையுமே இலவசமாக வாங்கக்கூடாது. அதை வந்து வாங்கிறது வந்து ரொம்பவே ஆபத்து. அது வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன தொகை கொடுத்தாவது அதை வாங்குங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்களே ஒரு பொருளை கொடுக்குறாங்க அப்படின்னா சும்மா வாங்காதீங்க. அவங்கக்கிட்ட ஒரு பத்து ரூபாவோ இருபது ரூபாவோ காசை கொடுத்துட்டு அந்த பொருளை வாங்குங்க. அப்படி வாங்கினாதான் அந்த பொருளும் நிலைக்கும், அதனால் அதிர்ஷ்டமும் வரும். மீறி அந்த மாதிரி வாங்குனீங்கன்னா இலவசமாக அதனாலேயே உங்களுக்கு ஆபத்து வரும், நல்வாழ்வு உங்களுக்கு கிடைக்காது. அதனால் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் இதுதான். அப்புறம் ரெண்டாவது, சிகப்பு நிற கைக்குட்டையை பயன்படுத்துங்க, மிகவும் அதிர்ஷ்டம்.
கைக்குட்டைங்கிறது அதில் கூடவாட கலர் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த கைக்குட்டை நம்ம கையில் இருக்கிறது ஏதோ ஒரு எனர்ஜி நம்ம கையில் இருக்கிற மாதிரி தான். அந்த எனர்ஜியை பாசிட்டிவ் சைனாக மாற்றணும் அப்படின்னா சிகப்பு நிற கைக்குட்டையை தான் கையில் பயன்படுத்தணும். அதுக்குன்னு மற்றது பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்ல வரல, மற்றதையும் பயன்படுத்துங்க. ஆனால் ஏதாவது அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சிகப்பு நிற கைக்குட்டையை பயன்படுத்துங்க. அப்புறம் எதுவுமே இல்லாத டிசைன் இல்லாத வெள்ளி காப்பை ஆண்கள் உங்கள் வலது கையில் அணிந்து கொண்டால் வாழ்வில் ஒரு வகையான நன்மை ஏற்படும். பெண்களாக இருந்தீங்கன்னா வெள்ளியில் செய்த வளையல் அல்லது கங்கணம் அணியலாம். ஸோ இது மேச ராசிக்காரங்க ஆண்கள் பெண்கள் அதிர்ஷ்டத்துக்காக அணியணும் என்பது சொல்லப்படுது. டிசைன் இல்லாத வெறும் பிளைனான வெள்ளி காப்பை ஆண்கள் அணியணும். பெண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளியில் செய்த வளையல் அல்லது கங்கணத்தை வந்து அணியணும். இது அணிந்தா ரொம்பவே நல்லது, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உண்டாகும். அதுக்கப்புறமா ஸ்வீட் அல்லது மிட்டாய் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதை ஒரு நாலு பேருக்கு தானம் பண்ணுங்க. அப்புறம் ஸ்வீட் ஸ்டால் அல்லது மிட்டாய் கடையில் வேலை செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் எப்படி வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்னா நீங்கள் அந்த கடையில் இருந்து சில பொருட்களை உங்கள் சொந்த காசு கொடுத்து வாங்கி அதை மற்றவங்களுக்கு கொடுங்க. இது உங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், பெருகவும் செய்யும். அப்புறம் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செடி வளர்க்குற பழக்கம் இருந்ததுன்னா அதில் எலும்பு செடி வளர்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த செடியை ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் எலும்பு செடி நீங்கள் வளர்க்கக்கூடாது. அதாவது எலுமிச்சை பழம் இருக்குல்ல, அந்த செடியை நீங்கள் வளர்க்கக்கூடாது. அப்புறம் தாய் மற்றும் குரு போன்ற ஆன்மீக பெரியவர்களுக்கும் ஞானிகளுக்கும் முடிந்த அளவு உங்களால் உதவி சேவை செய்யறது நல்லது. அது ரொம்ப ரொம்ப உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றியை வந்து கொடுக்கும். அப்புறம் உறங்கும் போது தலைப்பக்கத்தில் எப்பயுமே ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் வைத்து கொள்ள வேண்டும். அந்த நீரை காலையில் எழுந்ததுமே ஏதேனும் செடிக்கு ஊற்றி வரணும். இந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது உங்களை அறியாமல் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி வெளியே போவோம். இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரங்கள் அனைத்தையுமே நீங்கள் செய்து வந்தால் உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும், சுபிட்சமானது நிறைந்துவிடும், துன்பங்களானது குறையும். அதனால் இந்த விஷயங்களை மேச ராசிக்காரங்க கட்டாயமாக செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மையானது உண்டாகும். அதனால் இந்த விஷயங்களை செய்ய மறக்காதீங்க. இப்போ உங்களுக்கான அந்த சம்பவம் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்னென்ன சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவே தெரிஞ்சு பயன் பெறுங்க. ஃபஸ்ட்டு அஸ்வினியில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ஜனவரி இருபத்தி எட்டுலேருந்து உங்களுடைய முழு திறமைகளை காட்டினால் மட்டுமே நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து முடியும். வெளியூர் பயணங்கள்லாம் ஈஸியாக வந்து சேரும். ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும்போது தகுந்த ஆலோசனைகளை மேற்கொண்டு முடிவுகளை எடுக்கணும். அப்போதான் உங்களுக்கு நல்லது நடக்கும்.
அதோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து கடுமையாக எந்த ஒரு விஷயமும் வந்து பேச்சில் காட்டாமல் இருப்பது நன்மை தரும். மேலிடத்தின் மூலம் அப்போதான் மனமகிழபடியான சூழலை உருவாகும். நண்பர்கள் உறவினர்களிடம் கூட கவனமாக பேசி பழகுவது நல்லது. அதுவும் மாணவர்களாக இருந்தீங்கன்னா பாடங்களை படிப்பதில் ஆர்வமானது காட்டணும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு மன திருப்தியை தரும். சக மாணவர்கள்கிட்ட உங்களுக்கு ஏதாவது உதவிகள் வேணும் அப்படின்னா நீங்கள் கேட்கலாம். அவங்க வகையில் உங்களுக்கு மன திருப்தி கிடைக்கும். அஸ்வினியில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பரணியில் பிறந்த மேசம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஜனவரி இருபத்தி எட்டுலேருந்து எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் திருப்திகரமாக நடக்கும். நெருக்கடியாக இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நீங்கும். பணவரவு மெயினாக வந்து அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். பயணங்களாலும் அவற்றால் நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபடுவீங்க. அதெல்லாம் வந்து ரொம்பவே வந்து இருக்க போது. சூரியனுடைய சஞ்சாரத்தால் முன்கோபம் ஏற்பட்டு அதனால் வீண் தகராறு ஏற்படலாம். அதனால் எல்லாத்திலுமே நிதானமாக செயல்படுவது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சி பெறக்கூடியதாக இருக்கிறதுனால மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. செலவை குறைப்பதன் மூலம் பணத்தட்டுப்பாடு குறையலாம். அதனால் செலவை வந்து குறையுங்க. பேச்சில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஒரு தெளிவோடு இருக்கணும். பரணியில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு இப்படி இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேச ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த ஜனவரி இருபத்தி எட்டுலேருந்து மற்றவர்கள் மேல் இரக்கமானது ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலையானது காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். இப்பிள்ளைகள் மூலம் பெருமை சேரக்கூடிய பல சம்பவங்கள் நடக்கும். உறவினர்களுடைய மத்தியில மதிப்பும் மரியாதையும் கூடும். வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு கூடி வரும். அதனால் அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கணும். அதுக்கப்புறமேட்டு எடுத்த முடிவில் பின்வாங்காத மாதிரி இருக்கணும். அதே வேளையில் கருத்தும் கண்ணுமாக இருக்கணும். இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா பகை மாறும். முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பிடிக்கும். நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. மனதில் இருந்து வந்த சஞ்சல மனநிலையில் மாற்றம் இருக்கும். தர்ம சிந்தனை உண்டாகும். பண நெருக்கடி குறையும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். ஆக மொத்தம் மேச ராசிக்காரங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சீராக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகமானது இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த குழப்பங்கள் நீங்கும். பிள்ளைகளுடைய கல்வியில அக்கறையானது காண்பீர்கள். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க.
பெண்களுக்கு பண தேவை பூர்த்தியாகும். நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களில் செல்லும்போது வெளியூர்களுக்கு செல்லும்போது கூடுதல் கவனம் தேவை. ஸோ பொதுவாக என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வாழ்வில் முன்னேறுவதற்கான பரிகாரம் இந்த பலன்கள்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.